அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 19ஆம் நாள் பாசுரம். இந்த 19ஆம் நாள் பாசுரத்திலேயும் ஆண்டாள் நாச்சியார் நப்பின்னையினுடைய உதவியைத்தான் நாடுகின்றாள். கண்ணனை எழுப்புவதற்காக நப்பின்னையினுடைய பெருமைகளை கூறி கண்ணனை எழுப்பிவிடுமாறு சொல்லுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். முதலில் பாசுரத்தை பார்த்துவிட்டு வரலாம். குத்து விளக்கு எரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கிள்ளியால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 19ஆம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்திலேயே கணவனும் மனைவியும் எப்படிப்பட்ட அன்பு நிறைந்தவர்களாக இருக்கின்றார்கள், அவர்களுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி தான் எதற்காக வந்திருக்கிறேன் என்ற காரணத்தையும் சொல்லி நப்பின்னையிடம் மன்றாடி கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். முதலில் வரிக்கு வரியாக விளக்கத்தை பார்த்து விட்டு வரலாம். குத்து விளக்கு எரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி என்று சொல்லுகின்றார். இப்போது ஆண்டாள் நாச்சியார் அந்த கண்ணனுடைய அறை எப்படி இருக்கிறது, எப்படி அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஏற்கனவே ஒரு பாசுரத்தில் தூமணி மாடத்து விளக்கெரிய தூபம் கமழ என்று சொல்லியிருப்பார். அப்படி ஒரு சிறு விளக்கை ஏற்றி வைத்துக் கொண்டு தான் அந்த காலத்தில் தூங்கி இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு உணர்த்துகின்றார். அதே போல் குத்து விளக்கெரிய நான்கு பக்கங்களிலும் குத்து விளக்குகள் மெல்லிய ஒளியை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய அறையில் யானையின் தந்தங்களால் செய்யப்பட்ட கால்களை உடைய கட்டிலின் மேல் மென்மையும் குளிர்ச்சியும் பொருந்தியதும் தூய வெண்மை நிறம் கொண்டதும் நறுமணம் நிறைந்த பஞ்சுமெத்தையின் மேல் கண்ணன் படுத்து உறங்குகின்றான். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் யாரும் அந்த உறக்கத்தை விட்டு எழுந்து வரமாட்டார்கள். உறங்குவதற்கு ஏற்ற விஷயங்களை அடக்கி இருக்கக்கூடிய ஒரு அறையிலே கண்ணன் தூங்கிக் கொண்டிருக்கின்றான். அடுத்த வரிகளில் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய். இந்த நப்பின்னை இருக்கின்றாலே மலர்ந்த கொத்து கொத்தான மலர்களை சரங்களாக்கி கரிய மேகம் போன்ற கூந்தலிலே சூடிக்கொண்டிருக்கின்றாள். அப்படிப்பட்ட நப்பின்னையின் மார்பில் தலை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணன், அந்த கண்ணன் இன்னும் எழுந்து வரவில்லையே. எழுந்து வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, வாய் திறந்து ஒரு வார்த்தையாவது பேசக்கூடாதா?
அதைத்தான் சொல்லுகின்றார், மலர் மார்பா வாய் திறவாய். நீ எழுந்து வராவிட்டாலும் பரவாயில்லை, வாய் திறந்து ஒரு வார்த்தையாவது பேசக்கூடாதா என்று கேட்கின்றாள். அடுத்த வரிகளில் மீண்டும் நப்பின்னையை பற்றி சொல்லுகின்றார். மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான். மைத்தீட்டிய அகன்ற அழகிய கண்களை உடையவளே, நாங்கள் இத்தனை அழைத்தும் கண்ணன் எழுந்து வரவில்லையே, ஒருவேளை நீதான் அவனை எழுந்திருக்க விடாமல் செய்கிறாயோ? ஒரு நொடி பொழுதும் கிருஷ்ணனுடைய பிரிவை நீ தாங்க மாட்டாய் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் எங்கள் மீது இரக்கம் காட்டக்கூடாதா என்று கேட்கின்றாள். எத்தனை ஏலும் பிரிவாற்ற கிள்ளியால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். எங்கள் குலத்தில் பிறந்தவளான உன்னிடம் தவிர நாங்கள் வேறு யாரிடம் போய் கேட்க முடியும்? கிருஷ்ணனை யமுனைக்கு அழைத்து சென்று மஞ்சன நீராட்டி அவனுடைய புகழை பாடி அவனுடைய அருளை பெறவே நாங்கள் விரும்பி வந்திருக்கிறோம். எங்களிடம் இரக்கம் காட்டி நீ உன் மணாளனை எழுப்பி அனுப்பி எங்களுடைய குலத்திலேயே பிறந்து எங்களுடனே ஆடியும் பாடியும் திரிந்த நீ நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டும் கிருஷ்ணனை எங்களுடன் அனுப்பாவிட்டால் அது உன்னுடைய மேன்மைக்கு இழுக்கு ஆகாதா என்று கேட்கின்றாள். அப்படிப்பட்ட எங்களுக்கு தாயான உன் கருணை வேண்டும். நீ மனமிறங்கி எங்களுக்கு அருள் பாலிக்க அந்த கண்ணனை அனுப்பி வை என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அப்படி செய்யாமல் இருப்பது உனக்கு அழகல்ல என்பதையும் நீ அறிவாய். எனவே எங்களுக்காக அவரை துயில் எழுப்பி அருள்வாயாக என்று கேட்கின்றாள். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் இறைவன் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர். ஒருவர் மட்டுமே இறைவனை வணங்க வேண்டும், மற்றவர்களை வணங்கக்கூடாது என்றெல்லாம் இல்லை. இறைவன் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர் என்பதை உணர்த்தி காட்டுகின்றார். அதே போன்று பெருமாளை எப்போதும் பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய திருமார்பில் எப்போதும் குடிகொண்டிருப்பவள் திருமகள். அதே போல் திருமகளை வணங்கி வழிபட்டாலே அவர்களுக்கு திருமால் தானாக வந்து அருளை வாரி வழங்கி விடுவார் என்பது ஐதீகம். திருமகளை அழைத்தாலே போதும், அந்த இடத்திற்கு திருமாலை வர வைத்து விட முடியும் என்ற சூட்சமத்தை தெரிந்து கொண்டு இங்கு கண்ணனை வரவழைப்பதற்காக அவரின் மனைவி நப்பின்னையை முதலில் எழுப்புகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். எனவே நாமும் திருமகளை வணங்கி நேற்றைய பாசுரத்தை போலவே தாயாரிடத்திலே நம்முடைய கோரிக்கைகளை வைத்து தாயாரை வணங்கி அதன் பிறகு இறைவனை வணங்கி நம்முடைய நலன்களை அடைவோம். மீண்டும் அடுத்த பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.